ஒரு நாள் பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் ரயன். அவன் கையில் இருந்த சிப்ஸ் பாக்கெட் முடிந்ததும் அதைச் சாலையிலேயே போட்டுவிட்டான். அதைக் கண்ட பக்கத்தில் சாலையை சுத்தம் செய்து கொண்டிருந்த தாத்தா மெதுவாகக் கேட்டார். கண்ணா, அந்த பாக்கெட்டை ஏன் தரையில் போட்டாய்? ரயன் சிரித்துக்கொண்டே சொன்னான். என்ன தாத்தா, ஒரு சின்ன பைதானே, அதுக்காக இவ்வளவு கவலை வேண்டாமே. தாத்தா தனது கூடை நிறைந்த குப்பையை சுட்டிக்காட்டி, இங்குள்ள ஒவ்வொருவரும் ஒரு பைதான், ஒரு தண்ணீர் பாட்டில்தான் என்று நினைத்ததால்தான் இந்த கூடை நிரம்பிவிட்டது. ஒவ்வொருவரின் சிறிய அலட்சியம் உலகையே அழுக்காக்குகிறது. ஆனால் ஒவ்வொருவரின் சிறிய நல்ல பழக்கம்தான் உலகையே சுத்தமாக்கும் என்றார். அந்த வார்த்தைகள் ரயனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் உடனே கீழே போட்ட சிப்ஸ் பாக்கெட்டை எடுத்து அருகிலிருந்த குப்பைத் தொட்டியில் போட்டான். அந்த நாளிலிருந்து ரயன் மட்டுமல்ல, அவன் நண்பர்களும் சுத்தமாக வைத்துக் கொள்வதன் முக்கியத்துவத்தை கற்றுக்கொண்டார்கள். சிறிய செயல் என்றாலும் அது நல்ல பழக்கமாக மாறினால் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.